இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
நபியே நீர் கூறுவீராக, நாங்கள் அல்லாவையும் எங்கள் மீது இறக்கி அருளப்பட்டிருக்கும் அறிவுரைகளையும் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். மேலும் இப்ராஹிம், இஸ்மாயில், இஸ்ஸாக், யாக்கூப் மற்றும் யாக்கூபின் வழித்தோன்றல்கள் ஆகியோர் மீது இறக்கி அருளப்பட்டவையும் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். இன்னும் மூசா, ஈசா மற்றுமுள்ள நபிமார்களுக்கு அவர்களுடைய அதிபதியிடமிருந்து இறக்கி அருளப்பட்டவையும் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். இவர்களுக்கிடையே நாங்கள் எவ்வித வேற்றுமையையும் காட்டுவதில்லை. மேலும் நாங்கள் அல்லாவுக்கே முற்றிலும் கீழ்ப்படிந்து நடக்கும் முஸ்லிம்களாக இருக்கின்றோம். அப்போ அந்த ரசூல்லா என்ன சொல்லலாம், ரசூல்லாவையும் முஸ்லீம்களையும் ஸ்டேட்மெண்ட் கொடுக்க சொல்கிறோம். என்னன்னு, நாங்கள் அல்லாவையும் எங்கள் மீது இறக்கி அருளப்பட்டிருக்கிற அறிவுரைகளையும் ஏற்றுக்கொள்வோம். அல்லாவையும் ஏற்றுக்கிறோம், அல்லாவுடைய உத்தரவுகளையும் மனசார ஏற்றுக்கிறோம். மேலும் இப்ராஹிம் நபிக்கு, இஸ்மாயில் நபிக்கு, இசாக் நபிக்கு, யாக்கூப் நபிக்கு, அப்புறம் யாக்கூப் நபியுடைய வழித்தோன்றல்களான பனி இஸ்ராயல்களுக்கு, இவங்களுக்கு எல்லாருக்குமே அருளப்பட்டது இறக்கி அருளப்பட்டதையும் நாம் என்ன பண்ணுறோம், ஏற்றுக்கிறோம். இன்னும் மூசா, ஈசா மற்றும் உள்ள நபிமார்களுக்கு அவர்களுடைய அதிபதியிடமிருந்து இறக்கி அருளப்பட்டவையும் ஏற்றுக்கொள்கிறோம். எல்லாருக்குமே மூசா நபிக்கு, ஈசா நபிக்கு இறக்குனதையும் நாங்கள் ஏற்றுக்கிறோம். இவர்களில் எவ்வி நான் இவர்களுக்கிடையே நாங்கள் எவ்வித வேற்றுமையையும் காட்டுவதில்லை. எங்களுக்கு எல்லா ரசூல்களும் சமம். ரசூல்லாவும் சமம்தான், மூசா நபியும் சமம்தான். மேலும் நாங்கள் அல்லாவுக்கே முற்றிலும் கீழ்ப்படிந்து நடக்கும் முஸ்லீம்களாக இருக்கிறோம். இப்போ நாம் ஏற்றுக்கிறோம்னா மீனிங் என்ன? இப்போ இந்த வசனங்களை காமிச்சு கிறிஸ்தவ பிரச்சாரகம் பிரச்சாரம் செய்கிறாங்கல்ல, சர்ச்சு இந்த மாதிரி சில பேர் இந்த பிரச்சாரம்லாம் பண்ணுவாங்க. முஸ்லீம்கள்ட்டையும் வந்து நோட்டீஸ் கொடுப்பாங்க. நோட்டீஸ் கொடுத்து இதில் இருக்குல்ல, மூசா நபிக்கு ஈசா நபிக்கு இறக்கி அருளப்பட்டதை ஏற்றுக்கணும்னு சொல்லியிருக்குல்ல, வாங்க எல்லாரும் சர்ச்சுக்கு வாங்க, புரியுதா, சர்ச்சுக்கு வாங்க, கிறிஸ்தவரா கிறிஸ்தவமாக நீங்களும் மாறிக்குங்க. ஆனால் தப்பு கிடையாது, ஏன்னா குரானே அப்படி தான் சொல்லுது. அப்போ ஈசா நபிக்கு அருளப்பட்டதை ஏற்றுக்கிறதுனா என்ன அர்த்தம் அப்படின்னா, அதாவது குரானு குரானில் அதாவது என்ன நாம் என்ன ஏற்றுக்கிறோம்னா, ஈசா நபிக்கு ஒரு வேதம் அருளப்பட்டதுங்கிறத ஏற்றுக்கிறோம். புரியுதா? ஈசா நபிக்கு ஒரு வேதம் அருளப்பட்டது உண்மை, அதில் ஹக்கு இருந்தது. இயேசு உண்மையிலே இறை தூதராக இருந்தார், அவர் பொய் சொல்லக்கூடியவராக இருந்ததில்லை. அவர் உண்மையிலேயே அல்லாவால் அனுப்பப்பட்ட ஒரு இறை தூதர். எப்படி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாவால் அனுப்பப்பட்ட இறை தூதரோ அதே மாதிரி இயேசுவும் இறை தூதர். இதைத்தான் நம்ம நம்பணுமே தவிர, ஆனால் கட்டளைகள் யாரது பின்பற்றணும்?
ரசூல்லாவுடைய தான் பின்பற்றணும். இந்த இந்த ரசூலை விட, ஈசா நபியை விட நம்ம யாருடைய கத்து கட்டளைகளை பின்பற்றணும்? ரசூலை மதிக்கிறதுலையும் நம்புறதுலையும் மட்டும்தான் நம்ம ஈசா நபியை சமமாக நினைக்கிறோம். ஆனால் பின்பற்றுவதில் ஏன் நம்ம ரசூலாவை பின்பற்றுறோம்? ஏன்னா முன்னாடி வர்ற அந்த ஆயத்து சொல்லிருச்சுல்ல, ஒரு நபி இருக்கும்போது இன்னொரு நபி அனுப்புனா அவருக்கு நீங்கள் ஃபாலோ, அவருக்கு தான் நீங்கள் கட் கட்டுப்படணுன்ட்டு. புரியுதா புரியுதா இல்லையா? இப்போ எப்படின்னா கிரவுண்டில் வந்து ஒரு கேப்டன் இருக்கார். அப்போ அந்த கேப்டனுக்கு அடிபட்டுருச்சு. அப்போ அந்த கேப்டனுக்கு பதிலாக புதுசாக அங்கே இருக்கிற வைஸ் கேப்டன் வந்து கேப்டனாக மாற்றிட்டா இப்போ அந்த கிரவுண்டில் இருக்கிற பிளேயர்ஸ்லாம் யாருக்கு கட்டுப்படுவாங்க? வைஸ் கேப்டனை வந்து கேப்டனாக மதித்து கட்டுப்படுவாங்க. இதுதான் ரூல்ஸ். இப்போ புரியுதா? அப்போ இங்கே அல்லாஹ் என்ன சொல்கிறான்? ஈசா நபி ஈசா நபிக்கு அருளப்பட்டதை நம்பணும். அது வெறும் நம்பிக்கை அளவில் தான் இருக்கும். புரியுதா? வெறும் நம்பிக்கை அளவில் தான் இருக்கும். செயல்பாடுங்கிறது எந்த அடிப்படையில் இருக்கும்? கடைசியாக வந்த தூதர் அடிப்படையில் தான் இருக்கும். புரியுதா? அப்போ இதே ஈசா நபி லைவ்ல வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோ, அப்போ கடைசியாக வந்த இறை தூதர் யார்? ஈசா நபி. அப்போ ஈசா நபியை நம்ம என்ன பண்ணுவோம்? ஃபாலோ பண்ணுவோம். அப்போ ஈசா நபி என்ன சொல்கிறாங்களோ அதை கண்டிப்பாக செய்வோம். ரசூல்லாவுக்கு எப்படி நாம் கட்டுப்பட்டோமோ அதே மாதிரி ஈசா நபிக்கும் கட்டுப்படுவோம். இது இதில் இப்போ இறுதி நூற்றாண்டில் இந்த சப்ஜெக்டில் நம்ம பேசுகிறோம், ஈசா நபி வருவாங்க அப்படின்ட்டு. அப்போ நிறைய பேர் அப்ஜெக்ஷன் பண்ணுறாங்க, அது எப்படி எங்களுக்கு குரான் தானே அருளப்பட்டுச்சு, ஈசா நபி வந்தால் நாங்கள் எப்படி அவர் பின்னாடி போகிறது? எப்படி இவங்க இவங்க மார்க்கப்பற்று எந்த அளவுக்கு மேலே எங்கிருச்சு பாரு. நபி வந்து நரகத்துக்கு கூட்டு போயிடுவாரா? நீ எந்த நபியை ஃபாலோ பண்ணினாலும் அவர் சொர்க்கத்துக்கான பாதையை தான் கூட்டு போவார். புரியுதா? அப்போ ரசூல்லாவுடைய தொழுகை முறையை வந்து இந்த நபி மாற்ற சொல்லி சொல்லிடுவாரா? அந்த காமன் சென்ஸ் கூட இல்லாமல் தான் அல்லாஹ் ஒரு ரசூலை வந்து அனுப்புவானா? புரியுதா? இதுதான் இந்த ஓவர் திமிருங்கிறது. அதாவது இந்த மார்க்கத்தில் வந்து நம்ம ரொம்ப அப்படியே நாலு புக்கை புரட்டிட்டோம்னா, அப்படியே அந்த குரானை பார்த்துட்டோம், நம்ம ஹதீஸை பார்த்துட்டோம், நம்மெல்லாம் பயங்கரமான தௌஹீத்வாதி ஆகிட்டோம், இல்லை நம்ம பயங்கரமான முஸ்லீம் ஆகிட்டோம், நம்ம சுன்னத்தில் சுன்னத் ஜமாத்தில் நம்ம ஊறி தெளிச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி அந்த மிதப்பில் என்ன பண்ணுறது, நபிமார்களையே என்ன பண்ணுறது சந்தேகமாக. இதை பார்த்தோன்னா இது பனி இஸ்ராயல் புத்தி. ஈசா நபி வந்துட்டாங்களா? ஈசா நபி வந்துட்டா அவங்களுடைய ஆர்டர்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி நரகத்துக்கு போயிட்டா அல்லாஹ் அல்லாஹ் யாரை பிடிப்பான்? ஈசா நபியை தானே பிடிப்பான். அப்படி பண்ணுவாரா ஒரு ரசூல்? அல்லாஹ் என்ன சொல்கிறான்? பாரபட்சம் காட்டாதீங்கன்னு சொல்கிறான்ல. ஒரே வார்த்தை தான், ஈசா நபி வந்தா சமியனா அத்தானா, செவியுற்றோம் கட்டுப்பட்டோம். போக நிற்க சொன்னால் நிற்போம், உட்கார சொன்னால் உட்காருவோம், படுக்க சொன்னால் படுத்துக்குவோம், போக சொன்னால் போவோம், என்ன சொல்கிறாங்களோ கட்டுப்படுவோம். ரசூல்லாவுக்கு எப்படி மரியாதை கொடுத்தோமோ அதே மரியாதை ஈசா நபிக்கு நாம் கொடுப்போம். இப்படி தான் ஒரு மூமின் வந்து இருக்கணும். அதனால் போட்டு பெருசாக அழட்டிக்கூடாது. ஈசா நபிக்கே தீன் கற்றுக் கொடுக்குற அந்த ஓவர் ஸ்மார்ட்னஸ் நிறைய பேர் கேள்விகளாக கேட்குறாங்க. ஈசா நபி குரானை ஃபாலோ பண்ணுவாரா, பைபிளை ஃபாலோ, என்னத்தையோ ஃபாலோ பண்ணுவார், அல்லாவுடைய கட்டளையை தான் ஃபாலோ பண்ணுவார். வேறு என்ன உனக்கு என்ன பிரச்சனை? இப்போ ஈசா நபி வந்தால் பியூர் பைபிள் எப்படி இருக்கும்? குரானோடைய உண்மை பற்று தானே இருக்கும்.
உடனே ஈசா நபி வந்தால் அப்படி போயிடுவார். ஈசா நபி வந்தாலும் எப்படி வள வழி நடத்தணும்னு அல்லாஹ் அவர் வழிகாட்டுவான். நீங்கள் பெருசாக போட்டு என்ன பண்ணிக்க வேண்டியதில்லை, ஈசா நபி வழி கெட்டுறக்கூடாதுன்னு நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. ஈசா நபி கெட்டு போயிடக்கூடாது. அவங்க கவலையெல்லாம் என்னன்னா, ஈசா நபி வந்து இவங்க ஜமாத்தில் சேர்ந்துடணும். யார் இவங்க ஜமாத்து, இவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு இஸ்லாத்தை கண்டுபிடிச்சி வச்சுருக்காங்க. பாவம் ஈசா நபி வந்துட்டு வழி தெரியாமல் ஏதோ ஒரு வேற ஒரு ஜமாத், நம்ம ஜமாத் இல்லாமல் ஆப்போசிட் பிரான்ச்சில் போய் சேர்ந்து அவரை இவனுங்க மண்டை கழுவி கன்ஃபியூஸ் பண்ணி விட்டாங்கன்னா ஈசா நபி நினச்சி இவங்க பரிதாபப்படுறாங்க. அதனால் அவ்வளோலாம் ஒர்த்து ப கவலைப்படாதீங்க. ஈசா நபி அவர் தெரியும், அவர் ஈமானை காப்பாற்றிக்கிறதுக்கும் நம்ம ஈமானை காப்பாற்றுறதுக்கு என்ன செய்யணுங்கிறது அவருக்கு தெரியும்.